வணக்கம். தமிழகமே மிரண்ட பெயர் பவாரியா கும்பல். யார் இந்த பவாரியா கும்பல்? வடமாநில கொள்ளையர்கள் செய்த செயல் என்ன தமிழகத்தில்? தமிழகமே மிரண்டு போன கதை. இவர்களை லாரி கும்பல் என்று மக்கள் பதறுவார்கள். லாரி கும்பல் என்று அழைக்க மாட்டார்கள், பதறுவார்கள், மிரளுவார்கள் தமிழர்கள். இரண்டாயிரத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி ஆறு வரை ஏராளமான வழக்குகள் உள்ளன. இவர்களின் இலக்கு சாலை ஓரத்தில் உள்ள தனியாக இருக்கும் வீடுகள், வனப்பகுதியில் தனியாக இருக்கும் வீடுகள், பகலில் வியாபாரம் செய்வது போல் வருவது, பெண்கள் வீட்டை நோட்டமிடுவது, அங்கு வீட்டின் சுவர்களில் சில அடையாளங்களை பொறித்து வைத்துவிட்டு சென்று விடுவது. இரவில் எட்டு பேர் கொண்ட கும்பல் லாரியில் வருவார்கள். சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் லாரியை நிறுத்திவிட்டு அந்த வீட்டிற்கு வந்து அம்மா தண்ணி கொடுங்க, அம்மா தண்ணி கொடுங்க என்று கதவை தட்டுவார்கள். வீட்டின் உள்ளே இருந்த பதறிப்போன பெண்களும் ஆண்களும் என்ன செய்வது என்று தெரியாமல் கதவை திறந்தார்கள் என்றால் எட்டு பேரும் உள்ளே புகுந்து அனைவரையும் சுத்தியலாலும் ராடாலும் அடித்து கொலை கொலைவெறி தாக்குதல் செய்வார்கள். ஒருவரை கூட உயிரோடு விட்டு வைப்பது இல்லை. அல்லது வீட்டின் வெளியே உள்ள தண்ணீர் பைப்பை திறந்து விடுவார்கள். திறந்து விட்டு ஒளிந்து கொள்வார்கள். தண்ணீர் என்று விழுந்து கொண்டிருக்கும். வீட்டின் உள்ளே இருப்பவர்களுக்கு ஐயோ தண்ணி வீணாகுதே, உடனே அதை அடைக்கணுமே அப்படின்னு கதவை வந்து திறப்பாங்க. திறந்த அடுத்த கணமே இந்த எட்டு பேர் கொண்ட கும்பல் உள்ளே பூந்து சிறுவர் பெரியவர் வயதானவர் ஆண் பெண் சிறுமி எந்த பாகுபாடும் கிடையாது. ஒரே அடியில் அடித்து கொல்றது தான் இவங்களோட வேலை. கொலை செஞ்சுட்டு அங்கே இருக்கிற நகை பணம் அனைத்தையும் அள்ளி போட்டுக்கிட்டு போகிறது மட்டுமில்லை, பாலியல்லையும் ஈடுபடும் இந்த கும்பல். பாலியலையும் முடிச்சுட்டு சில நேரங்களில் துப்பாக்கி சூடும் நடத்துவாங்க. துப்பாக்கியால் செஞ்ச கொலைகள். இப்படி தமிழகம் முழுவதும் பல கேஸுகள் பதிவாகும்போது காவல்துறையே என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் திணறிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்க திருடர்கள் இது போன்ற மோசமான கொலைகளை செய்வது கிடையாது. இங்கு உள்ள திருடர்கள் பொருளை மட்டுமே திருடுவார்கள். ஆனால் இது ஒரு புதிய யுக்தியாக இருக்கிறது அப்படின்னு தமிழகமே தமிழக காவல்துறையே தலையை பிச்சுக்கிட்டு இருந்த காலகட்டம். அப்படி சூழ்நிலையில் ஒரு பெரிய திருட்டு ஒன்று கொலை நடக்குது.
அந்த என்ன கேஸுனா, ரெண்டாயிரத்தி அஞ்சில் அதிமுகவோட எம்எல்ஏ சுதர்சனம் வீட்டில் கொலை, எம்எல்ஏவை கொலை பண்ணுறாங்க. அவங்க வீட்டில் இருக்கிற அறுபத்தஞ்சி பவுனுக்கு மேற்பட்ட தங்கங்களை கொள்ளையடிக்கிறாங்க. இந்த விஷயம் தமிழகத்தையே மிரள வைக்கிது, காவல்துறையை திக்குமுக்காட வைக்கிது. என்ன செய்கிறதுன்னு தெரியலை. இந்த விஷயம் அப்போதைய முதலமைச்சராக இருந்த செல்வி ஜெயலலிதா அம்மா கிட்ட போகுது. இப்படி மக்கள் பல பேர் கொலை செய்யப்பட்டுட்டாங்க, இப்போ ஒரு எம்எல்ஏவையும் கொன்றிருக்காங்க. அது மட்டும் இல்லை, காங்கிரஸ் கட்சியினுடைய மாவட்ட தலைவராக இருந்த ஒருவரையும் இது மாதிரி கொலை பண்ணி கொள்ளை அடிச்சிருக்காங்க. உடனடியாக அப்போ இருந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அம்மா உடனே அவங்கள சுட்டு பிடிங்க அப்படின்னு உத்தரவு போடுறாங்க. அப்போ ஒரு தனிப்படை, சிறப்பு படை ஐஜி ஜாங்கிட் அவர்களோட தலைமையில் அமைக்கப்படுது. தேடுதல் வேட்டையை தொடங்குறாங்க. கிடைத்திருக்கக்கூடிய அத்தனை ஆதாரங்களையும் ஆய்வு பண்ணி பார்த்தா எந்த ஒரு தீர்வும் கிடைக்க மாட்டேங்குது. அப்போ சில இடங்களில் கிடைச்ச கை ரேகைகள் மூலமாக அதை வச்சு பயணம் பண்ணி பார்க்கும்போது அடுத்தடுத்த மாநிலங்களுக்கு போகுது இந்த கேஸோட அந்த தொடர். அப்படி போகும்போது ஒவ்வொரு மாநிலமாக இந்த காவல்துறையின் சிறப்பு படை போய் கடைசியாக அவங்க போய் சேர்ந்த இடம்தான் ஹரியானா. அந்த ஹரியானாவுக்கு போய் அவங்க தன்னோட, அதாவது சரியாக சாப்பிட முடியலை, சரியாக தூங்க முடியலை, இப்படி இந்த படை ரொம்ப கஷ்டப்பட்டு ஓம் பிரகாஷ், ஜெகதீஷ், ராகேஷ் அப்படின்னு அசோக் அப்படின்னு மூணு பெண்கள் உட்பட ஒம்பது நபர்களை கைது செய்கிறாங்க. அப்படி கைது செஞ்சு அதில் ரெண்டு நபர்கள் சிறையிலேயே மரணம் அடைகிறாங்க. ஒருவர் ஜாமீனில், ஒருவர் இல்லை மூன்று நபர்கள் பெண்கள் ஜாமீனில் வெளியே வந்தவங்க அப்படியே தலைமறைவாகி போயிடுறாங்க. அதில் ஒருவரை கோர்ட்டு விடுதலை செய்து மூன்று நபர்களுக்கு இன்னைக்கு ஆயுள் தண்டனை கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளுக்கு அப்புறம் இந்த கேஸில் ஒரு தீர்ப்பு கிடச்சிருக்குதுங்க. இந்த கேஸை பற்றி முழுசாக நம்ம தெரிஞ்சுக்கிடணும்னா நம்ம நடிகர் கார்த்திக் நடித்து தீரன் அதிகாரம் ஒன்றுங்கிற திரைப்படம் திரைக்கு வந்துச்சு. அந்த திரைப்படம் இந்த இவங்களோட இந்த பவாரியா கும்பலோட உண்மை கதை, இதை எப்படி காவல்துறையினர் பிடிச்சாங்கங்கிறத அந்த படத்தில் தெள்ள தெளிவாக எடுத்திருப்பாங்க. அந்த சினிமாவை பார்க்கும்போது நமக்கே கண்களில் தண்ணி வந்துடும், திடுக்குன்னு பயம் வரும். அந்த அளவுக்கு அந்த பவாரியா கும்பல் மிருகத்தனமான கும்பல். அதாவது இந்த அயனாக்கள்னு சொல்லுவோம், மிருகங்கள்லேயே கெட்ட கெட்டுப்போன கறியையும் திங்கக்கூடியது தான் அந்த அயனாக்கள். அந்த மாதிரி இந்த பவாரியா கும்பல் மோசமான இறந்த உடலோட உடலுறவு செய்யக்கூடிய அந்த பவாரியா கும்பலை பிடிச்ச நம்ம தமிழக காவல்துறைக்கு பல பாராட்டுக்கள் குவிஞ்சது. அந்த தீரன் படத்தை ஒரு தடவை போய் பாருங்கள். அதில் அவங்க செய்கிற அட்டகாசங்கள் அவ்வளவும் படமாக்கப்பட்டிருக்கும். அவங்கள கண்டுபிடிக்கிறதுக்கு அந்த கைரேகையை வச்சு அவர் ஒவ்வொரு மாநிலமாக போவார். அப்போ ஒவ்வொரு இடத்துலையும் சில துப்பு கொடுக்கக்கூடிய, சில தகவல் கொடுக்கக்கூடிய நபர்களை அங்கங்கே வச்சு பசியும் பட்டினியுமா பாலைவனமெல்லாம் ஓடி அவங்கள போய் பிடிப்பாங்க. பல இடங்களில் சிலர் உயிரையும் துறந்துருக்கிறாங்க. இப்படி கஷ்டப்பட்டு அந்த கொள்ளையர்களை பிடிச்ச அந்த திறமை வந்து நம்ம தமிழக காவல்துறைக்கு மட்டுமே உண்டு. இன்றைக்கும் ஐஜி திரு ஜாங்கிட் அவர்கள் நல்ல ந நல்ல ஆரோக்கியமாக இருக்கார். அவர் மாதிரி திறமையான காவல்துறையினர்களுக்கு நாம் என்றைக்குமே ஒரு சல்யூட்டு பண்ணணுங்க. ஆனால் இருபது வருடம் கழித்து தான் தண்டனை கிடச்சிருக்குதுங்கிறது தான் வருத்தமாக இருக்குது. ஏன்னா இது போன்ற மனிதாபிமற்ற கொள்ளையர்கள், கொலைகாரர்களுக்கு உடனடியாக தூக்கு தண்டனை கொடுக்கணுங்கிறது தான் நம்மளோட எண்ணம். ஆனால் சட்டம் தன் கடமையை செய்யும்.